வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி தையிட்டி விகாரை உடைக்கப்படுமா? நிச்சயமாக உடைக்கப்படாது. அது ஒரு குழந்தை பிள்ளைக்கு கேட்டாலும் கூறும், அந்த தையிட்டி விகாரையை உடைக்க முடியாது. அது சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கலாம், பொதுமக்களுடைய காணியிலே கட்டப்பட்டிருக்கலாம். அதனை பெரும்பான்மையாக இருக்கின்ற அந்த சிங்கள அரசுகள், அதாவது அப்பொழுது இருந்த அரசு ராஜபக்ச அரசாக இருக்கலாம், கோத்தபய அரசாக இருக்கலாம், அல்லது ரணில் அரசாக இருக்கலாம், அல்லது இப்பொழுது இருக்கின்ற அனுரா அரசாக கூட இருக்கலாம். ஆனால் அது கட்டப்பட்டாச்சு, கட்டப்பட்டு ஆயிற்று. ஆனால் இப்பொழுது இடிக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டங்கள் செய்கின்றார்கள். அந்த ஆர்ப்பாட்டங்கள் செய்பவர்களிலே ஒரு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் அரசியல் தான் அங்கே செய்கிறார்களே தவிர ஒரு மக்களுக்காகவோ அந்த காணி உரிமையாளருக்கு இந்த காணியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அரிய நோக்கோடோ நிச்சயமாக இல்லை. அது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவர் போய் இருந்தார் என்றால் அடுத்தவர் துண்டை போட்டு பிடித்து சிறிதரனாக இருக்கட்டும், டக்ளஸாக இருக்கட்டும், அனைவரும் போய் வரிசையில் இருப்பார்கள். அது ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள். மக்கள் தாங்கள் போகாவிட்டால் தங்களுக்கு வாக்களித்த மக்கள் தங்களை உதறி தள்ளிவிட்டு அவர்களுக்கு வாக்களித்து விடுவார்கள் என்ற ஒரு அந்த வாக்குகளை, அதாவது வாக்கு வங்கி வற்றி போகக்கூடாது, தங்களுக்கு வாக்களித்தவர்களை கைவிட்டு விடக்கூடாது, அவர்கள் தங்களை கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் கொஞ்சம் ஆவேசமாக, சற்று ஆவேசமாக கஜேந்திரன் அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்திலே சென்று ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார். அதற்கு முக்கியமான காரணம் இருக்கிறது. அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ சங்கு கட்சியோடு சேர்ந்து விட்டார்கள். சங்கு கட்சியோடு அவர்கள் ஒப்பந்த ரீதியாக சில கைச்சாத்திடல்கள் செய்திருக்கிற காரணத்தினால் ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டிருப்பதால் அவர்களை அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவர்களோடு இருப்பவர்கள், அவர்களுடைய தொண்டர்கள், அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் சற்று நிராகரித்து கொண்டு வருகிறார்கள். அந்த நிராகரிப்பை மழுங்கடிக்க செய்வதற்காகவும் நாங்கள் இப்பொழுதும் தேசியத்தோடு தான் நிற்கின்றோம், உங்கள் பக்கம்தான் நிற்கின்றோம், க தையிட்டி வி விகாரியை நாங்கள் கைவிடவில்லை என்று ஒரு பொய்முகத்தோடு அந்த அங்கே அந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய ஆதரவாளர்களும் இப்பொழுதும் ஆதரவாளராக இருப்பவர்களும் கலந்திருக்கிறார்கள். அதே வேளையிலே நீங்கள் சரியாக பார்த்திருந்தால் இதற்கு முன்பாக, அதாவது சங்க கட்சியோடு ஒப்பந்த ரீதியிலே இவர்கள் இணைவதற்கு முன்பாக அந்த ஒப்பந்தத்தில் கையொப்பம் இடுவதற்கு முன்பாக இவர்களோடு இணைந்து அந்த தையிட்டி விகாரையிலே எதிர்ப்பு தெரிவித்த இவர்களுடைய ஆதரவாளர்களிலும் தொண்டர்களிலும் பலர் அதிலே கலந்து கொள்ளவில்லை. காரணம், இவர்களுடைய அந்த கைச்சாத்திடப்பட்ட அந்த ஒப்பந்தம் தான் அதற்கு காரணம். இவர்களை நம்ப முடியாதென்று ஒரு கூட்டம் இவர்களை சற்று இறந்த மாட்டிலே இருந்து ஏதோ விலகுவது போல பலர் விலகி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை விட சற்ப தற்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நாங்கள் எங்களுடைய கொள்கையை விட்டு மாறவே இல்லை, ஆனால் சங்கு கட்சி தங்கள் கொள்கையை விட்டு இறங்கி வந்திருக்கிறார்கள், சில தங்களுடைய கொள்கைகளையும் ஏற்றிருக்கிறார்கள். தங்களுடைய கொள்கையை மாற்றம் செய்யாத காரணத்தினால், தங்களோடு சேர வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்கள் அந்த கொள்கை கடும் கொள்கையை விட்டு சரியான கொள்கைக்கு, தங்களுடைய கடுமையான கொள்கைக்கும் தேசியம் சார்ந்த கொள்கைக்கும் இணங்கி வந்திருக்கிறார்கள். அவர்கள் மாற மாட்டார்கள். தவறு தவறுதலாக அவர்கள் சில வேளைகளில் மாறினார்களாக இருந்தால் நிச்சயமாக தாங்கள் அந்த கூட்டணியில் இருந்து தாங்கள் விலகிக் கொள்வோம், அது இடையிலேயே நிச்சயமாக நாங்கள் அதனை முறித்து விலகிக் கொள்வோம் என்றொரு வார்த்தையை பிரயோகித்திருக்கிறார். இருந்தாலும் அவர் மீண்டும் கூறியிருக்கிறார், அவர்கள் தங்களோடு சேர்ந்து நிச்சயமாக தங்களுடைய கொள்கையின் பால் ஒழுகி அவர்களிடத்தில் அதையும் கூறியிருக்கிறார். அதாவது அவர்களிடத்திலே பல மாற்றங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் பல மாற்றங்களிலே கொள்கையிலே மாற்றம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக எங்களோடு இணைந்து தொடர்ந்தும் பயணிப்பார்கள் என்று கூறியிருக்கிறார். அதே வேளையிலே முதலமைச்சர் தேர்தல் என்று வருகின்ற பொழுது நிச்சயமாக இவர்களோடு இணைந்து ஆட்சியை பிடிப்பதற்காக இவர்கள் முயற்சி செய்வார்கள் என்றும், அதே வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு சில விடயங்களை கூறியிருக்கிறார். முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் அந்த செவியிலே இருந்து எடுத்துக்கொண்டோம், அதை பார்த்தோம். அதாவது முதலமைச்சர் தேர்தல் வருகின்ற பொழுது தாங்கள் பகிஷ்கரிக்க மாட்டோம், நிச்சயமாக அதனை எதிர்கொள்வோம். பகிஷ்கரித்தால் நிச்சயமாக மக்கள் நினைப்பார்கள் தாங்கள் தோற்று விடுவோம் என்பதற்காக இவர்கள் பகிஷ்கரித்து விட்டார்கள் என்று மக்கள் ஒரு அவப்பெயர் ஏற்படுவா ஏற்படுத்துவார்கள், அவர்கள் பின்வாங்குவார்கள் என்ற வார்த்தையை பாவித்திருந்தார். ஆனால் இவர் கூறுகின்ற விடயம் ஒரு ஒவ்வாத விடயமாக இருக்கிறது. இவர்கள் ஒரு முறை கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஆட்சியில் அமர வருகின்ற பொழுதோ ஏதோ ஒரு பாராளுமன்ற தேர்தலிலே தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று பகிஷ்கரித்த மக்களை பகிஷ்கரிக்க கூறிய இவர்கள் இப்பொழுது ஒரு நாடகம் ஆடுகிறார்கள். மக்கள் தங்களை தவறாக நினைத்து விடுவார்கள், அதனால் பகிஷ்கரிக்க கூடாது என்று. அப்படியானால் முன்பு எதற்காக மக்கள் இவர்களை தவறாக புரிந்திருக்க மாட்டார்களா? எதற்காக அப்பொழுது பகிஷ்கரித்தார்கள்? இப்பொழுது இவர்கள் மீது ஒரு சந்தேகம் வருகிறது. அந்த வேளையிலே அந்த பகிஷ்கரிப்பு பணத்தை வாங்கி கொண்டு எங்கேயோ பெட்டியை வாங்கி கொண்டு அந்த பகிஷ்கரிப்பை செய்தார்கள் என்று மற்ற கட்சி மற்ற தமிழ் கட்சிகளால் குற்றம் சுமத்தப்பட்டது. அந்த குற்றம் சுமத்தப்பட்ட குற்றம் உண்மையாக இருக்குமோ என்பதற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது.
பல கட்சிகளும் இனிமேல் ஊடகங்களும் இந்த வார்த்தை பிரயோகத்தை எடுத்து ஒரு பேசுபொருளாக பேசுவார்கள் என்று Lanka four ஊடகம் நினைக்கிறது. அதாவது ஒரு தேர்தலை பகிஷ்கரிப்பது என்பது, மக்களை தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று கூறுவது, அது உண்மையிலேயே ஒரு மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு தவறான பாதையை சுட்டிக்காட்டுவதாகும். அது ஒரு தவறான விடயம். அவர்கள் யாருக்கு விரும்புகிறார்களோ அவர்களுக்கு வாக்களித்து விட்டு போகட்டும் என்று சொல்லுவதுதான் உலக நடப்பிலே இருக்கின்ற விடயம். இருந்தாலும் அவர்கள் அப்பொழுது அப்படி கூறிவிட்டு இப்பொழுது ஞானம் பிறந்தது போல அவர்கள் இப்பொழுது கூறுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த தேர்தலை பகிஷ்கரிப்பது தவறு, மக்கள் தங்களை தவறாக நினைத்து விடுவார்கள் என்று கூறுகின்ற அந்த முரண்பட்ட கருத்தை நாங்கள் இங்கே ஒரு பேசு பொருளாக நாங்கள் பார்க்கின்றோம். நிச்சயமாக அதிலே எங்கேயோ இடிக்கிறது. அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்குத்தான் வெளிச்சம், அவர்களுக்குத்தான் அது என்ன உண்மை பொய் அல்லது நாடகம் ஆடினார்களா அல்லது இனிமேல் தான் நாடகம் ஆடப்போகின்றார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். செய்திகளை வாசிப்பதற்கு Lanka four dot com இணையதளத்திற்கு சென்று பார்க்கலாம். யூடியூப் செய்திகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்களுக்கு உடனே உடனடியாக செய்தி கிடைக்கும். எமது முகநூல் தளத்திலே பல சுவாரஸ்யமான பல தகவல்களை போட்டு வருகின்றோம். பல ஆதரவு, பலருடைய ஆதரவும் பலர் எம்முடைய அந்த முகநூலை லைக் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அதை சென்று பார்த்து எமக்கு ஆதரவு தர வேண்டும். எங்களுடைய லைக் பேஜை லைக் செய்ய வேண்டும் என்று உங்களிடத்தில் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.